நடிகை அபிதாவின் உண்மையான பெயர் ஜெனிலா. திரைப்படத்துறைக்காக bala இயக்கிய sethu திரைப்படத்தில் தனது கதாபாத்திர பெயரான abitha என்ற பெயரை பயன்படுத்தினார். பின்னர் உணர்ச்சிகள், அரசாட்சி, நம் நாடு போன்ற சில படங்களில் நடித்துள்ளார். சன் டிவியில் இரண்டாயிரத்து ஏழு முதல் இரண்டாயிரத்து பதிமூன்று வரை ஒளிபரப்பான திருமதி செல்வம் என்ற தொடரில் அர்ச்சனா என்ற கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் இவர் மிகவும் பிரபலமானார். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு சுனில் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு இரண்டு மகள்கள் உள்ளார்கள். திருமணத்திற்கு பிறகு நடிப்பிலிருந்து விலகி தனது குடும்பத்துடன் வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட்டார் நடிகை abitha. நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு சில தொலைக்காட்சி ரியாலிட்டி ஷோக்களிலும் சீரியல்களிலும் மீண்டும் நடிக்க தொடங்கியுள்ளார் abitha. இந்நிலையில் அவர் தனது சினிமா குறித்த கசப்பான அனுபவங்களை பகிர்ந்துள்ளார். ஒரு பத்திரிகை நிறுவனம் அவரது புகைப்படங்களை வெளியிடுவதாக மிரட்டி அவரிடம் ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கேட்டதாக கூறினார். அவர் பணத்தை கொடுக்க மறுத்ததால் sethu abitha ஆடை அவிழ்க்க தயார் என்ற தலைப்பில் போஸ்டர்கள் அச்சிடப்பட்டு அவருக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தினார்களாம். இந்த சம்பவம் அவரது வாழ்க்கையில் மிகவும் மோசமான காலகட்டமாக அமைந்தது. இதனால் அவர் கடுமையான மன அழுத்தத்திற்கு உள்ளாகி தற்கொலை எண்ணம் கூட ஏற்பட்டதாக கூறினார். இப்படிப்பட்ட மன அழுத்தத்திலிருந்து மீள அவரது குடும்பத்தினர், குறிப்பாக அவரது தாயார் மற்றும் சகோதரி அவருக்கு உறுதுணையாக இருந்ததாக தெரிவித்திருந்தார் abitha.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.